ஜாதிக்காய், மாத்திக்காய், நத்தசூரி, வால்மிளகு, கருஞ்சீரகம், திப்பிலி, குதிரவாளி, வரகு அரிசி, சாம அரிசி, கார அரிசி. ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா வீடியோவில் ஸ்டார்டிங்கில் மளிகை பொருள்லாம் சொல்கிறான்னு சொல்லிட்டு சேவல் வீடியோ பார்க்காதவங்க யாருன்னா புதுசாக பார்த்தா கண்டிப்பாக சிரிப்பாங்க. இருந்தாலும் சேவல் சோக்கில் இருக்கிறவங்களுக்கு இதனுடைய மகிமை தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு தேவை என்னென்னா, நம்ம குரூப்பில் ரீசெண்டாக ஒரு 1 வீக்காகவே இந்த மாதிரி தயார் முறையுடைய பொருள் சொல்லுங்கள், தயார் மாவுக்கான டீட்டெயில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு குரூப்லேயும் கண்டினியூஸாக போயிட்டுருக்கு. யூடியூப்லேயும் சரிங்க, கிட்டத்தட்ட ஒரு 1 வீக்காகவே ஒரு 30-40 கமெண்ட்ஸ் வந்து கண்டினியூவாக வந்துட்டுருக்கு. ஸோ அதுக்கான ஒரு விளக்கத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இதுக்காக வந்து நம்ம சேனலில் பழைய வீடியோஸ், அது ஒரு 2 இயர்ஸ் இருக்கும், அதுக்கு முன்னே வீடியோ போட்டிருக்கேன். ஒரு 4-5 வீடியோ போட்டிருக்கேன், செய்முறையோட போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இதில் வந்து ரொம்ப ஷார்ட்டாக தெளிவாக இதை செய்யுங்க, இதை மட்டும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு எதையும் விடாமல் ஒட்டு மொத்தத்தையும் சொல்ல போகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு புதுசாக வரவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பொருட்களும் சேவல் கலைக்கு வரவங்களுக்கும் சரி எல்லாமே தெரிஞ்சுக்கணும். தயார் முறையிலையும் சரி, நார்மலையும் சரி, தயார் முறையில் எப்படிலாம் சேவல் ஃபால்ட்டானா அதுக்கான ஒரு ஷேக்காக அதுக்கான ஒரு முறையெல்லாம் சரி செய்கிற முறையெல்லாம் எல்லாத்தையுமே டீட்டெயிலாக சொல்ல போகிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இப்போ டாப்பிக்காக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு டாப்பிக்கில் என்ன தெரியும்னா, ஜாதிக்காய், மாத்திக்காய், நத்தசுரி, இது ஒரு டாப்பிக்கு. அடுத்து இதில் வந்து வால்மிளகு, கருஞ்சீரகம், திப்பிலி, இது எல்லாமே 18வது நாள் யூஸ் ஆகும். அப்புறம் அரிசியில் பார்த்தோன்னா குதிரவாளி, வரகு அரிசி, சாம அரிசி, கார அரிசி, இந்த 4 அரிசி தான் நீங்கள் போடணும். ஆக்சுவலி நம்ம எல்லாமே என்ன பண்ணுறோம், ரேஷன் அரிசியெல்லாம் போட்டு நார்மலில், ஸோ தயாரில் சொல்கிறேன். அதுக்கப்புறமா மாவுக்கான ஒரு ஃபுட்டில் கம்பு, கேழ்வரகு, சோளம், கோதுமை, மக்காச்சோளம் சொல்லிட்டு 8 ஐட்டம் போடலாம். பட் நம்ம 5 ஐட்டம் போட்டால் போதும். அதுக்கப்புறமா இது எல்லாமே வந்து மாவு ஐட்டத்துக்கான ஒரு பொருள். அதுக்கப்புறமா காலை ஐட்டம், சரிங்களா, காலை டிஃபன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரொம்ப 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 சத்தான ஒரு டிஃபன். இதை நம்மளே சாப்பிட்லாம். என்னென்னா அத்தி, பாதாம், பிஸ்தா, அக்ரூட்டு, சாரப்பருப்பு, முந்திரி, பேரிச்சம்பழம், மணிலா விதை, சோயா பீன்ஸு, பச்சைப்பயிறு, காஞ்ச திராட்சை, நாட்டு மூக்கல்ல, வேர்க்கடலை சொல்லக்கூடிய மலாட்டை, நம்மளுக்கு மலாட்டை சொல்லி தான் பழக்கமாயிடுச்சு. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பொருட்களுக்கான ஒரு விகிதம். இதில் என்னென்னலாம் எப்படி எந்தெந்த விகிதத்தில் எவ்வளோ கேஜியில் பொருட்கள்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இந்த ஜாதிக்காய், மாத்திக்காய், நத்தசூரி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து சேவலுடைய ஒரு கெப்பாசிட்டியை க்ரியேட் பண்ணும். சேவல் ஆல்ரெடி டெம்பராக இருந்துச்சுன்னா இந்த ஜாதிக்காய், மாத்திக்காயை வந்து நத்தசூரிலாம் அதனுடைய கிராம் 50 கிராம் வெயிட்டை போட்டால் ஓகே. சப்போஸ் இல்லைங்க, என்னுடைய சேவல் வந்து கொஞ்சம் நல்லா டெம்பராக ஆகணும், நல்லா பவர் நல்லா இன்க்ரீஸ் ஆகணும்னா வீரியத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, சேவலுடைய வலுவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே இந்த ஜாதிக்காய், மாத்திக்காய், நத்தசூரி 100 கிராம் போட்டுக்கங்க, சரிங்களா. அதுக்கப்புறமா இந்த குதிரவாளி, வரகு அரிசி, சாம அரிசி, கார அரிசியில் ஏதாவது ஒரு அரிசி 2 அரிசி இருந்தால் கிடைக்கிறதுக்கு கஷ்டம். இருந்தாலும் அதில் ஒரு 2 அரிசி எடுத்துகிட்டு 150 கிராம் 150 கிராம் எடுத்துக்கங்க. சரிங்களா? ஒரு சேவலுக்கு 21 நாள் சேவல் தயாரில் நான் சொல்கிறேன். சரிங்களா? இதை நீங்கள் அப்படியே ஒரு டைம் ரெண்டு டைம் நீங்கள் ரெடி பண்ணும்போது மூணாவது டைம் நாலாவது டைமுக்குலாம் சேவல் உங்களுக்கு ஆல்ரெடி பக்குவம் வந்துடும். ஒரு பக்குவத்தில் நீங்கள் நான் சொல்லக்கூடிய அளவில் வந்து குறையும் அதிகமாகும். சரிங்களா? அதுக்கப்புறமா இந்த கம்பு, கேழ்வரகு, சோளம், கோதுமை இதில் 3 இருந்தால் போதும். கம்பு எடுத்துக்கலாம், கேழ்வரகு எடுத்துக்கலாம், சோளம் எடுத்துக்கலாம். சரிங்களா? கோதுமை கூட கொஞ்சம் ஒரு 100 கிராம் இல்லை ஒரு 1/4 கிலோ போட்டால் போதும். இப்போ கம்பு எடுத்துட்டால் ஒரு 1/4 கிலோ போட்டுக்குங்க, கேழ்வரகு 1/4 கிலோ, சோளம். சரி, இதில் கேழ்வரகு நீங்கள் அதிகமாக போட்டால் சேவல் இருக்கும், நல்லா இருக்கும். சரிங்களா? சோளத்தை நீங்கள் அதிகமாக போட்டால் சேவல் வந்து சீக்கிரமாக கொஞ்சம் புஷ்ஷுன்னு ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் ஒர்க் அவுட் அதை ரெடி பண்ணிக்கலாம். சரிங்களா? இது எல்லாத்தையுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணி கிட்டத்தட்ட இதுவே வந்து உங்களுக்கு வந்து ஒரு 2 கிலோ கிட்ட வந்துடும். இந்த மாவு ஐட்டத்துக்காக மட்டும் எல்லாத்தையுமே அரைச்சி வச்சுங்க. அரைச்சி வச்சுட்டு நல்லா ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா? இதான் மாவு ஐட்டம். இந்த மாவு ஐட்டம் எப்படி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன் நான். இதுக்கு இப்போ என்னென்னா இந்த மாவு ஐட்டம் அந்த காலை டிஃபன், மதியம் அந்த மாவு அடை மாவு, அப்புறமா மதியத்தில் நீச்சல் போடும்போது ஒரு சில ஃபுட்டு கொடுப்பாங்க. அந்த ஃபுட்டுக்கும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் என்னென்னு. அதுக்கப்புறமா அத்திப்பழம் சொன்னேன், அந்த அத்தி பிஸ்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 15 சொல்லியிருப்பேன். அதில் நீங்கள் 7 இல்லை ஒரு 8 பொருள் எடுத்துகிட்டா போதும். அதில் மோஸ்ட் ஆஃப் இது இருக்கணும். அத்தி வந்து காஞ்ச அத்தி எடுத்துக்கங்க, ஒரு 2 அத்தி எடுத்துக்கங்க. பாதாம் வந்து ஒரு 4 பாதாம் எடுத்துக்கங்க. பிஸ்தா ஒரு 4 பிஸ்தா, அக்குட்டு ஒரு 2 எடுத்துக்கங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா முந்திரி ஒரு 2 போட்டுங்க. பேரிச்சம்பழம் ஒரு 3-4 பேரிச்சம்பழம் நல்லா போட்டுங்க. அதுக்கப்புறமா முடிஞ்ச அளவுக்கு மலாட்டையை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணுங்கள். சரிங்களா? இதையும் காட்டிலும் நீங்கள் நீர்முனி விதை இதில் சேர்த்துக்கலாம். ஸோ நீர்முனி விதை உங்களுக்கு கிடச்சா அதில் சேர்த்து நல்லா இடிச்சிடுங்க. இடிச்சிட்டு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பாலில் தொட்டு கொடுக்கலாம், அப்படி இல்லை தேனில் லைட்டாக தொட்டு கொடுக்கலாம். ஸோ இதை நீங்கள் எப்படி கொடுக்கணும்னா கோலி உருண்டை சைஸ், கோலி உருண்டை சைஸ் நீங்கள் கொடுக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 15-20 கோலி உருண்டை சைஸ் வந்துடும். அதுவே காலை டிஃபன் போதுங்க. சரிங்களா? அதுக்கப்புறமா காலை டிஃபன் முடிஞ்சிட்டு நீங்கள் நீச்சல் போகிற அன்றைக்கி மட்டுமே மதியம் என்ன கொடுக்குறீங்கன்னா இந்த ஆட்டு மண்ணீரல் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆட்டு மண்ணீரல், ஆட்டு ஜேரு, இது ரெண்டுத்தையுமே நல்லா எடுத்துக்கிட்டு ஒரு நல்லா ஒரு சின்ன கம்பியில் நெருப்பில் நல்லா காய வச்சுருங்க, சுட வச்சுருங்க. சுட வச்சுட்டு நல்லா சின்ன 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 பீஸாக போட்டுக்கிட்டு அது கூட சின்ன வெங்காயமும் கொத்தமல்லியும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது என்னென்னா தம்முக்கு செம்மையாக ஒர்க் அவுட் ஆகுங்க. சரிங்களா? அந்த மாவு ஐட்டத்தில் நீங்கள் எப்படி கொடுக்குறீங்கன்னா எப்பவுமே ஒரு மாவை பிசைஞ்சு நீங்கள் பாலில் இல்லைனா சுட தண்ணியில் பிசைஞ்சு கொடுக்கும்போது அடை பண்ணி கொடுக்கணுங்க. அடை பண்ணி தான் மாவை ஒரு 4 மணி இல்லை ஒரு 4:30 வாக்கில் நீங்கள் கொடுப்பீங்க. ஸோ எப்பவுமே மாவை வந்து அடை பண்ணி கொடுங்க. கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் திருச்சியில் நீங்கள் வாடியில் கூட போடுங்க. அதுபோல் சேவலை தயாரில் இருக்கும்போது ஈவினிங் நைட்டில் நீங்கள் சேவலை நீங்கள் வாடியில் போடும்போது ஒரு 0.5 ml இல்லை ஒரு 1 ml வந்து என்ன பண்ணீங்கன்னா இந்த நீங்கள் கருப்பட்டி தண்ணி இல்லை ஜீரக தண்ணி சுடு தண்ணியை வந்து சிரஞ்சீவியில் எடுத்து வாயில் உள்ளே விட்டுருங்க. அது என்னென்னா செரிமானம் ஆகுது நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த கொண்டை கால் மடிப்பு, ரெக்கப்பூட்டு இந்த சைடில் எல்லாமே மஞ்சளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சி விட்டுருங்க, சரிங்களா? இதுதான் என்னுடைய தயார் முறையில். நான் இப்போ அந்த 21 நாளுமே தயார் முறையில் ஒவ்வொரு நாளைக்குமே நான் இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருப்பேன். ஸோ இந்த வீடியோ என்னென்னா, இந்த மாதிரி தயார் ஃபுட்டுக்கு கொஞ்சம் டீட்டெயில் சொல்லணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. என்னென்னா, காலை டிஃபனு, மதியம் உணவு, ஈவினிங்கில் அடமாவு, இது எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ என்னென்னா, 18வது நாள் மூலி தண்ணி ஊற்றுறது, தண்ணி ஊற்றுறது, ஷேக் அடிக்கிறது. என்னென்னா நம்ம எல்லா ஒர்க் அவுட்டும் வாங்கிட்டு அந்த 18வது நாள் தான் சேவலை அழகாக அதை வந்து அப்படியே பம்பரமாக சுற்ற வைக்கிற மாதிரி, ஃப்ரெஷ்ஷாக ஆக்கிற மாதிரி தண்ணி ஊற்றுவோம். அந்த தண்ணியில் என்னென்னலாம் போடலான்னு சொல்லிட்டு என்னென்ன மூலிகை இதில் நம்ம எப்பவுமே சிறப்பாக ரெண்டு வேர் போடுவோம். அந்த ஆல வேர், அரச வேர். அதுக்கான மொத்த அம்சமும் நான் பழைய வீடியோவில் போட்டிருக்கேன். அது ரொம்ப ரீச் ஆகி போயிருந்தது. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பாருங்கள். அடுத்த வீடியோ வந்து வெயிட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே சொல்கிறேன். எத்தனை இலை போடலாம், நம்மக்கிட்ட கிடச்சது இவ்வளோ தான் கிடைச்சுன்னு சொல்லிட்டு கவலைப்பட வேண்டாம். இருக்கிற பொருள், ஐ மீன் இருக்கக்கூடிய பொருளை வச்சு அழகாக தண்ணி ஊற்றலாம். வெயிட் பண்ணுங்கள். பாய்.